பத்திரிகையில் சிரேஷ்ட கலைஞர் அந்தனி ஜீவா காலமானார் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிட வீரகேசரி அந்தனி ஜீவா காலமானார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கிறது. நாடறிந்த எழுத்தாளரும் மலையக இலக்கிய ஆய்வாளரும் நாடக ஆசிரியருமான கலாபூஷணம் அந்தனி ஜீவா தனது எண்பதாவது வயதில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கொழும்பில் காலமானார். அன்னாரின் பூதவுடல் நேற்று பிற்பகல் இரண்டு மணி முதல் இலக்கம் இரண்டு நாற்பத்தொன்று மவுண்ட் லெவனியா பீரிஸ் ஃபீனரல் சர்வீஸ் என்ற இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. மலர் சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் மூன்று மணியளவில் கிருலப்பனை பூர்வாராம் வீதியில் உள்ள பொது மயானத்தில் இறுதிக்கிரியை இடம்பெறவிருக்கிறது. மலையகத்தில் எழுத்தார்வம் கொண்ட பலரை ஊக்குவித்து அவர்களின் படைப்புகள் பத்திரிகைகள் வருவதற்கு உந்து சக்தியாக இருந்த அந்தனி ஜீவா பல நூல்களை எழுதியதோடு ஆய்வரங்களிலும் பங்கு பெற்றி ஏராளமான கட்டுரைகளை சமர்ப்பித்திருக்கின்றார். குறிப்பாக மலையக இலக்கியத்துக்கு பாரிய பங்களிப்பு செய்துள்ள அவர் மலையகத்தின் மூத்த இலக்கிய ஆளுமை சி வி வேலுப்பிள்ளை மீது அளவு கடந்த அபிமானம் கொண்டவராக இருந்தார். இலங்கை இந்திய எழுத்தாளர் பலரோடும் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்த அவர் இடதுசாரி கொள்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததோடு அரசியலிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். வீதி நாடகத்திலும் பயிற்சி பெற்றிருந்த அந்தனி ஜீவா பல நாடகங்களை மேடையேற்றியுள்ளதோடு கொழுந்து சஞ்சிகையின் ஆசிரியராகவும் இருந்து தமது இறுதி மூச்சு வரை இலக்கிய பணியை மேற்கொண்டு வாழ்ந்திருக்கிறார். அவரின் மறைவு மலையக இலக்கியத்துக்கு மிகப்பெரிய பேரிழப்பு என்பதும் முக்கியமான செய்தியாக நாங்கள் இங்கே பதிவு செய்ய வேண்டும். அவருடைய ஆத்ம சாந்திக்கு நாங்களும் vasantham tv மற்றும் எஃப்எம் சார்பாக.